om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, எதற்காக தெரியுமா இன்று இரவுக்குள்ளாகவே இதை கேட்கச் சொன்னேன்? இன்று இரவோடு இரவாக மாபெரும் அற்புதத்தை நிகழ்த்தி நீ சற்றும் எதிர்பாராத விதத்தில் உன் வாழ்க்கையே அழகானதாக நான் மாற்றப் போகிறேன். இனிமேல் மற்றவர்களிடம் கொடுத்து உதவுவதற்கு என்னிடம் ஒன்றுமே இல்லையே என நீ கவலை கொள்ள அவசியமே இல்லாத அளவிற்கு எத்தனை பேர், நான்கு பேர் அல்ல நானூறு பேர் உன்னை தேடி வந்தாலும் அவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய வகையில் உன் வாழ்க்கையை செல்வாக்காகனதாக நான் மாற்றப் போகிறேன். காதல் வந்து கசிந்துருகி கண்ணீர் மல்கி நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்களை எல்லாம் இப்போது உனக்காக நான் நிறைவேற்றி கொடுப்பேன் என் செல்வமே. தினந்தோறும் நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையில் ஆயிரம் தடங்கல்களும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் சவால்களும் வரத்தான் செய்யும். ஆனால் உன்னை நீ நிஜமாக அடையாளம் கண்டு கொண்டால் எந்த துன்பத்தையும் பார்த்து துவண்டு போக மாட்டாய். அந்த அளவிற்கு உனக்குள் திறமைகள் நிறைய இருக்கிறது என் செல்வமே. துன்பத்தின் ஒரு பக்கத்தை தானே நீ பார்த்து கொண்டிருக்கிறாய். உன் அப்பன் murugan என்னை வணங்கி உன் வாழ்க்கையின் இன்னொரு பக்கத்தை பார்க்க தயாராகு. இன்பமும் மன சந்தோஷமும் மன நிறைவும் மன வலிமையும் கூட உன் வாழ்வில் உன்னிடம் வந்து சேர தயாராக காத்திருக்கிறது. உன்னுடைய சிறந்த மனம்தான் உனக்கு வலிமையாகவும் சொத்தாகவும் இருக்கப் போகிறது. உன் மனதில் எப்போதும் நல்ல விஷயங்களை நினைத்து கொண்டு நல் வாழ்க்கையை வாழ தயாராகு. துன்பங்கள் என்பது உன் வாழ்க்கையில் ஆறாத தழும்புகளாய் இனி இருக்க நான் விடமாட்டேன். என்னுடைய கடைக்கண் பார்வை என்பது உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்தது என்பதை புரிந்து நடந்து கொள் என் செல்வமே. இலவு காத்த கிளி போலவே உன் வாழ்வில் பல விஷயங்கள் நடக்க வேண்டும் என நீ எதிர்பார்த்து காத்து கொண்டே இருக்கிறாய். ஆனால் எதுவுமே நடக்கவில்லை என வருத்தப்பட்டு நொந்து போகிறாயா? கவலை வேண்டாம். என் அன்பு பிள்ளையான உன்னை ஒருபோதும் இப்படியே கஷ்டப்படும்படி விட்டு வைக்க மாட்டேன். சில ஏற்றுக்கொள்ள முடியாத நிகழ்வுகள் உன் வாழ்வில் நடந்து விட்டது. அதை நான் இல்லை என்று சொல்ல மாட்டேன். என்னதான் உன் வாழ்வில் விதி இப்படி சதி செய்திருந்தாலும் கூட அது அத்தனையையும் சரி செய்து உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பதற்காக நான் தயாராக தானே இருக்கிறேன். நீ ஏன் கவலை கொள்கிறாய்? அத்தனை கெட்ட விஷயங்களையும் அத்தனை கஷ்டமான விஷயங்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து மாற்றக்கூடிய வல்லமையும் மாற்றக்கூடிய சக்தியும் என்னிடம் இருக்கிறது தானே. உன்னுடைய நிலைமையானது என் அருளால் நிச்சயம் மாறத்தான் போகிறது. பொறுமையாக காத்திரு. நல்ல நேரம் வந்து விடாதா என உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதிற்குள் வைத்துக்கொண்டு யாரிடமும் வாய் திறந்து எதையும் பகிர்ந்து கொள்ள முடியாத அளவிற்கு வேதனைகளை உனக்குள் சுமந்து கொண்டிருக்கிறாய் என எனக்கு தெரியும். நீ மற்றவர்களிடம் சொல்லாவிட்டால் என்ன? உன் வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்களையும் பிரச்சனைகளையும் அத்தனையும் நான் கண் திறந்து பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன்.
உன்னுடைய எல்லா வேதனைகளுக்கும் இப்போது ஒரு முடிவை கொடுக்கப் போகிறேன். கவலைப்படாதே, உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது என் செல்வமே. இன்று இரவோடு இரவாகவே நான் செய்யப்போகிற விஷயங்கள் எல்லாம் முடிந்து நாளை விடியலானது உனக்கான அற்புதம் நிறைந்ததாக இருக்கப் போகிறது. மயில் மீது நான் இருக்கும்போது மனக்கவலை உனக்கெதற்கு? கவலை என ஒன்று வந்துவிட்டாலே கந்தா என்று அழைக்க தயாராகு. கனநொடியில் நான் வந்து உன்னை காத்தருள்வேன் என் செல்வமே. மற்றவர்கள் உனக்கு ஏதோ கெடுதல் செய்து விட்டார்கள், யாரோ ஒருவர் துரோகம் செய்து விட்டார், எவரோ ஒருவர் உன்னை ஏமாற்றி விட்டார் என்றால் அதற்காக அவரை பழி வாங்கி அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அற்ப சந்தோஷத்தை பெற்றுவிடலாம் என நினைக்காதே. அற்ப சந்தோஷம் காணும் செயலைத்தான் நீ தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உன் வாழ்வில் எதுவுமே மாறவில்லை தானே. யார் உன்னை பற்றி என்ன சொன்னால் என்ன, என்ன பேசினால் என்ன, என்ன கெடுதல் செய்தால்தான் என்ன? எதையும் பெரிதாக கண்டுகொள்ளாமல் உன் வாழ்க்கையை வளப்படுத்துவதற்கும் பலப்படுத்துவதற்கும் உண்டான வேலைகளை செய்யப்பார். விதை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான் என்பது போல உனக்கு கெடுதல் செய்தவர் அதற்கு உண்டான தண்டனையை என்னிடமிருந்து பெறத்தான் போகிறார். நீ விதைத்தாலும் நீ செய்யக்கூடிய செயல் என்பது உனக்கு நல்லதைத்தான் கொடுக்கும் என்பது எனக்கு தெரியும். ஏனெனில் நீ போட்ட விதைகளும் நீ செய்த செயல்களும் எல்லாமே நல்லதுதானே. இனிமேலாவது அற்ப எண்ணங்களுக்கும் பழி வாங்கலுக்கும் பழி வாங்கலுக்கும் பழி சொல்வதற்கும் எதற்கும் மனதில் இடம் கொடுக்காமல் எப்போதையும் மனதில் நல்லதையே நிரப்பப்பார். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என புரிந்து கொண்டு உன் உயர்ந்த பாதைக்கு உன் வாழ்க்கையை நீ அழைத்துச் செல்வதற்கான வேலைகளை செய்யப்பார். ஒருபோதும் தவறான வழியிலும் தீய வழியிலும் செல்ல நீ யோசிக்காதே என் செல்வமே. ஐயோ, இப்படி நடந்து விட்டதே, என் வாழ்வில் எதுவுமே நல்லது நடக்கவில்லையே, இனி என்ன செய்ய போகிறேன், இனி எப்படி வாழப்போகிறேன் என நீ மூளையில் முடங்கி போவதாலும் கவலையை நினைத்து கலங்கி போவதாலும் எந்த பயனும் இல்லை. என்ன நடக்கிறதோ நடக்கட்டும் என உன் வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்களை ஏற்றுக்கொண்டு வாழ்க்கை எனும் கரையை ஏறுவதற்கான முயற்சிகளை செய். துன்பமும் துயரமும் ஒருபோதும் ஓயாது என் செல்வமே. அப்படித்தானே நினைத்து கொண்டிருக்கிறாய்? உன் வாழ்வில் எல்லா கஷ்டங்களும் துன்பமும் துயரமும் முடங்கி போய் உனக்கான சந்தோஷமாய் நீ உன் வாழ்க்கையை வாழும்படி நான் அற்புதத்தை நிகழ்த்துவேன். காலதேவனாகிய உன் அப்பன் முருகன் என்னை நீ வழிபடும் போது எப்படி உன் வாழ்வில் முடக்கங்களும் பிரச்சனைகளும் முற்றி போகும்? அத்தனையையும் சரி செய்வேன். என்னையே கதி என நம்பி வாழும் உன்னை நான் ஒருபோதும் கஷ்டப்பட விடமாட்டேன் என் செல்வமே. என் அருளுக்கு பாத்திரமாக இருக்கும் உன்னை கதிகலங்கவும் விடமாட்டேன். விதியோடு போராடி வாழ்ந்து வரும் உன் கவலைகளை எல்லாம் வீதி வழியே நான் திரும்ப அனுப்பப் போகிறேன். நீ உச்சரித்துக் கொண்டிருக்கும் முருகா எனும் இந்த திருநாமம் உன்னை காப்பாற்றத்தான் போகிறது. உன் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போய் உனக்கான நல்லது நடக்கும்படி அற்புத வாய்ப்புகளையும் நான் உனக்கு கொடுக்கத்தான் போகிறேன்.
என்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடந்து விடாதா, அதிர்ஷ்டம் எனக்கு கைகூடி வராதா என காத்திருக்கும் என் அன்பு பிள்ளையான உன் வாழ்வில் எந்த தடையும் தடங்கல்களும் இல்லாத அளவிற்கு நீ செய்த முயற்சிகளுக்கெல்லாம் பலனை கொடுக்கப் போகிறேன். பிரச்சனையின் கடிவாளத்தில் மாட்டி தவிக்கும் உன்னை அதிலிருந்து மீட்டெடுத்து அதிர்ஷ்டங்கள் எல்லாம் உன்னை தேடி வரும்படி அற்புதத்தை நிகழ்த்ததான் நான் போகிறேன். கவலை கொள்ளாதே என் செல்வமே. தண்டனை பெற்ற கைதி போல இங்கும் அங்கும் எங்கும் போக முடியாமல் உன் மன கவலைகளுக்குள்ளும் பிரச்சனைகளுக்கும் மாட்டி சிக்கி தவித்து புரிந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன் வாழ்க்கை திசை மாறி நல்வாழ்க்கை கிடைக்காதா என ஏக்கத்தோடு இருக்கும் உன்னை காப்பாற்றி உனக்கான எல்லா விஷயங்களையும் செய்து கொடுக்க நான் வந்துவிட்டேன். இன்று இரவோடு இரவாகவே அற்புதங்களும் அதிசயங்களும் நிகழ்ந்த பிறகு நாளை நிச்சயமாக உன் ஏக்கங்களும் எதிர்பார்ப்புகளும் நிறைவேறத்தான் போகிறது. இதற்காக நீ காத்திருந்தாயோ அது எல்லாவற்றையும் அழகாய் உன்னிடம் ஒப்படைக்கப் போகிறேன். தொட்டதற்கெல்லாம் குறை சொல்லி வாழக்கூடிய மனிதர்கள் நிறைந்த இந்த கலியுக காலத்தில் உன்னுடைய பலவீனம் என்ன என்பதை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்திவிட்டால் அதற்கும் உன்னை குறை சொல்லி குறை சொல்லியே அவர்கள் நிம்மதியாய் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அப்படி உன்னை கஷ்டப்படுத்துவதற்கு நீயே வாய்ப்பை கொடுத்து விடாதே என் செல்வமே. எதை நினைத்தும் கலங்காமல் புரிதல் தான் வாழ்க்கையின் முக்கிய புரட்சி என்பதை உணர்ந்து நடந்து கொள். நம்பிக்கையோடு எல்லா விஷயங்களையும் சகித்து கொண்டு வாழும் உன்னுடைய அன்பிற்கும் பொறுமைக்கும் பக்திக்கும் பாசத்திற்கும் பலனாகத்தான் உனக்கான முன்னேற்றத்தையும் பேரின்பு பெருவாழ்வையும் நான் அமைத்து தரப்போகிறேன். இந்த உலகம் என்பது நீ என்னதான் கஷ்டப்பட்டாலும் உன்னை உற்று நோக்கி பார்க்க மாட்டார்கள். ஆனால் நீ கஷ்டப்பட்ட பிறகு ஒரு நல்ல முடிவு வரும் அல்லவா? அப்போது இந்த உலகமே உன்னை சுற்றி சூழ்ந்து நின்று கவனித்து பாராட்டி கைத்தட்டுவார்கள். சாதனை படைக்கக்கூடிய மனிதர்களை மட்டும்தான் இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளும். நீ கஷ்டப்பட்டது படாதது எதுவுமே அவர்களுக்கு தெரியாது. உன் வாழ்க்கை என்னும் பக்கத்தை நீ வெற்றியால் நிரப்ப வேண்டும் என ஆசைப்படுகிறேன். om muruga, வெற்றி.